ஹாய், நான் Repoterprem. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் Bigg Boss season எயிட்டை பற்றி பார்க்க போகிறோம். Bigg Boss season எயிட்டில் பிக் பாஸ் டீம் என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட உடச்சி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்படி ஒரு எச்ச பிக் பாஸ் டீமை நான் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி விஜய் டிவி இப்படி பண்ணுவாங்கன்ட்டும் எதிர்பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட்டு தீபக்கை எலிமினேட் பண்ணாங்க. இப்போ வந்து ஜாக்லின் அவர்களை மிட்வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டாங்க. மிட்வீக் எவிக்ஷன்னா எவிக்ஷன் அவங்களா பண்ணலை, ஜாக்லின் அவர்கள் நான் பணப்பெட்டி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. அதுக்குள்ளே டோர் க்ளோஸ் ஆகி அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி பணம் வென்றவர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முத்துக்குமரன் ஐம்பதாயிரம், பவித்ரா ஜனனி இரண்டு லட்சம், ரயான் அவர்கள் இரண்டு லட்சம், விஷால் அவர்கள் ஐந்து லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வென்றிருக்காங்க. இதே மாதிரி ஜாக்லின் நானும் போய் பணத்தை வெல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. அவங்களால ஓடி வர முடியலன்னு நினைக்கிறேன். அதனால் டோர் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ ஜாக்லினை அப்படியே வெளியே அனுப்பிட்டாங்க. ஜாக்லின் இனிமேல் நீங்கள் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லை, நீங்கள் வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்ட்டே வச்சுக்கிடுவோமே. ஆனால் ஒரு விஷயம் இடுக்கி, இந்த ட்ராப், அதாவது ஒஸ்ட்டு பணப்பெட்டி, இப்படி ஒரு டீம் இப்படி ஒன்று யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது எதிர்பார்த்தோமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஏன்னா பிக் பாஸ் சீசன்களில் அவங்களா எனக்கு இருந்தது போதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேட் ஆகிற ஒரே விஷயம்னா அது இந்த பணப்பெட்டி விஷயம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல அமௌண்ட் எடுத்துகிட்டு வெளியே போவாங்க, அதுதான் நியாயமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த சீசனில் அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பணப்பெட்டி எடுக்கிறதுக்கே நீங்கள் ஒரு கிளெய்மில் விளையாண்டா தான் பணப்பெட்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இந்த ட்ராப் யாருக்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு நான் நினச்சேன்னா முத்துக்குமரனுக்கு இந்த ட்ராப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனால் மாட்டுனது ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு எலி. ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க, ஜாக்லின் எலிமினேட்டும் ஆயிட்டாங்க. இப்போ பிக் பாஸ் டீம் நினச்சது நடந்துருச்சு. அவங்க யாரை இன்னும் ஒரு ஆளை நம்ம எலிமினேட் பண்ணால் மொத்தமாக நம்மளை காரி துப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இதை இண்டிவிஜுவலாக அவங்களே வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணிட்டாங்க, எதிர்பார்த்துட்டாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம சுனிதா சுனிதா வந்து P R team P R team P R team அப்படின்ட்டு சௌந்தர்யாவை மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் இன்னொரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா, அன்சிதாவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த பிறகு நம்ம ஜாக்லினுடைய பிஆர் என்ன என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா, நான்லாம் அதை வெளியே சொல்லவே இல்லை, நீங்கள் ஏன் இப்படி சொல்லி இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்சிதாவும் கேள்வி எழுப்பும்போது அப்போ உண்மையிலேயே அந்த பிஆர் அப்படிங்கிறது இருக்கா, பிஆர் நினச்சா டைட்டில் வின்னராக கூட ஒரு நபரை ஆக்கி விட்டுற முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எனக்கு வந்துடுச்சு. எது பிஆர் எது உண்மையான ஆடியன்ஸ்னு சத்தியமாக என்னாலேயே கண்டுபிடிக்க முடியலைங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராமில் உண்மையான ஆடியன்ஸும் இருக்காங்க, பிஆர்ஸும் இருக்காங்க. யார் பிஆர் யார் உண்மையான ஆடியன்ஸ்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் பிஆர் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. பிஆர் அப்படின்னா என்னென்னா பப்ளிக் ரிலேஷன்ஸ் அப்படிங்கிறது தான் பிஆர் அப்படின்னு சொல்லுவோம். பப்ளிக் ரிலேஷன்ஸ்னால் அதுக்குன்னே ஒரு ஏஜென்ட் கம்பெனியே இருக்கும். அந்த கம்பெனிகிட்ட போய் நீங்கள் ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட், நல்லாவே அமௌண்ட் செலவு பண்ணணும். அமௌண்ட்டு செலவு பண்ணி நீங்கள் வந்து நான் உன் வீட்டுக்குள்ளே பண்ணுற ஒரு நல்ல விஷயத்தை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு போகணும், அந்த ஒரு டீம் எனக்கு ஓட்டும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பின்பத்தை உருவாக்குறது, மக்களுடைய மண்டையை கழுவுறது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இந்த பிஆர் டீம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்க்குறது ஒன் பர்சன்டேஜ் மக்கள் தான் இருப்பாங்க. அதே மாதிரி எபிசோட் பார்க்குறதும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. சோஷியல் மீடியாஸில் வீடியோஸ் பார்க்குறவங்க தான் அதிக பேராக இருப்பாங்கன்ட்டு நான் நம்புகிறேன். அதனால் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் போட்டு தாக்குறது இந்த பிஆர்ஸ். அவங்கெல்லாம் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணி அவங்களுடைய க்யூட் ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், சில விஷயங்கள் அவங்க நல்லது பண்ணுறதை மட்டுமே வெளியே காமிச்சிட்ருப்பாங்க. எபிசோட்ஸ் பார்க்காதவங்களுக்கு ஓ அப்போ இவங்க தான் நல்லவங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மட்டுமே பார்த்துட்டு டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் போய் ஓட் பண்ணிடுவாங்க, இவங்க தான் நல்லவங்க அப்படின்ட்டு. அப்படி ஓட் சேர்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓட்டுக்கு நூற்றம்பது ரூபா நூறுரூவா கொடுத்து நீங்கள் ஓட்டு போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற விஷயங்கள் இதுதான் பிஆர். இதை தான் வளரணும் அப்படிங்கிற, தான் வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தான் இந்நாள் வரையும் நான் நினச்சிட்டு இருந்தேன். எல்லாருமே அப்படி தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் இன்னொரு கண்டஸ்டன்ட் பேடாக இருக்காங்க, அவங்கள பிடிக்கலை, அவங்கள வெளியேற்றினாலே போதும், இந்த வாரம் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு கண்டஸ்டன்ட் கண்டஸ்டண்ட்டை கீழே இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சௌந்தர்யாவுடைய பிஆர் சுனிதாவை கீழே இறக்குனதாகவும் சுனிதா புகார் அளிச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய் சேதுபதி சார்ட்டையே டேரெக்டாகவும் சொல்லிட்டாங்க. அவ்வளோ டைரெக்டாக சொல்கிற சுனிதா வெளியே வந்தோடனே நான் பேப்பர்லாம் இருக்குது எடுத்து காமிச்சிடும் பார்த்துக்கோ அப்படின்ட்டு சௌந்தர்யாட்ட சொன்னாங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன், பேப்பர்லாம் இருக்குல்ல வெளியே வந்து எடுத்து காமிங்க, நீங்கள் இப்படி சொல்கிறதுனால மக்கள் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. ஒருவேளை பிஆர் அவ்வளோக்குள்ளே ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு ஒரு டவுட்டும் வருது. ஏன்னா போன சீசனில் தான் பிஆர் அப்படின்னு இருக்கிறதே ஓரளவு வெளியே வந்துச்சு அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா அர்ச்சனா பிஆரில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சிலவங்க சொன்னாங்க. அதனால் பிஆர் அப்படின்ட்டு இருக்குது அப்படின்ட்டு போன சீசனில் வெளியே வந்துச்சு. இந்த சீசனில் பிஆர் வச்சு மட்டுமே தான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வெளியே வருது. ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன ஒரே விஷயம், என்னதான் பிஆர் இருந்தாலும் மக்களுக்கு முன்னாடி அவங்க அவ்வளோ கூட்டமெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் மக்கள் செவன்ட்டி பர்சன்டேஜ் இருப்பாங்க. மக்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் நீங்கள் உள்ளே இருக்க முடியும், ஏதாவது பண்ணீங்கன்னா மட்டும் தான் உள்ளே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை என்னால் ஏற்றுக்கிட முடியுதான்னு கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியலை. அதே மாதிரி சுனிதா அவர்கள்ட்ட நான் ஆதாரம் கேட்குறேன். சுனிதா அவர்களே, நீங்கள் வெளியே வந்தோடனே பேப்பர்ஸ்லாம் சொன்னீங்களா, அந்த பேப்பர்ஸ்லாம் வெளியிட்டுட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஏன்னா மீடியாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே ஏதாவது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிக் பாஸில் ஒரு ஜெயிச்சு விட்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கஷ்டமான வேலையாக இருக்கும் போலங்க. ஒன்று விஜய் டிவிட்ட இருந்து விஜய் டிவிக்கு அன்பானவர்களாக இருக்க வேண்டும், இன்னொன்று மக்களுக்கு பிடிச்சவர்களாக இருக்க வேண்டும், இன்னொன்று யாருக்கு பிஆருக்கு பிடிக்காதவங்களாக ஆயிடக்கூடாது அப்படின்ட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இந்த ப்ராப்ளத்தெல்லாம் தாண்டி வெற்றியாளராக இருக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம்தாங்க. விஜய் டிவிக்கு பிடிக்கலாட்டி ஒருத்தர் வெளியே தூக்கிடுவாங்க. அதே மாதிரி தீபக் அவர்கள் வெளியே போனதுக்கு சொன்ன ஒரு முக்கியமான காரணம் வந்துட்டு ஓட் பேங்க் அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெளியே அனுப்பணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் தீபக் அவர்களே சொல்கிறாரு, என்னுடைய எலிமினேஷன் ஒரு நியாயமான எலிமினேஷன் தான், ப்ளீஸ் சோஷியல் மீடியாவில் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, I am happy அப்படிங்கிற மாதிரி தீபக் அவர்கள் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த டாப்பிக்கை நம்ம எடுக்க வேண்டாம். அதே மாதிரி சுனிதாட்ட நான் மறுபடியும் கேட்குறது அதான், நீங்கள் வெளியே வந்தோடனே நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா வெளியே வந்தோடனே முதல் வேலையாக நீங்கள் பண்ணக்கூடிய வேலை என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கன்னா, பிஆர் பிஆர்னு சௌந்தர்யா சொல்கிறீங்களே, அப்படி சொல்கிறதுக்கான என்ன ஆதாரமோ அந்த ஆதாரத்தை நீங்கள் வெளியிட்டாக வேண்டும். அப்படி வெளியிட்டாதான் நீங்கள் தப்பிக்க முடியும்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் வெளியே வாங்க சுனிதா, அந்த ஆதாரத்தை வெளியிடுங்க சுனிதா, நாங்கள் அதை படித்து வீடியோ போடுறோம் சுனிதா. ஓகே சுனிதா, சுனிதாவை பற்றியான கண்டென்ட் இதோட முடிஞ்சிச்சு. பிக் பாஸ் சீசனே முடிய போதுன்னு நினைக்கிறேன். டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸும் வந்துட்டாங்க. ஜாக்லின் வெளியே போனது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. முத்து குமரனுக்கு வச்ச ட்ராப்பில் ஜாக்லின் மாட்டிட்டாங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். முத்துக்குமரன், சௌந்தர்யா, பவித்ரா, விஷால் அவர்கள், ரயான் அவர்கள் இவங்க தான் பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டாப் ஃபைவ். உங்களோட டைட்டில் வின்னர் ஆகிறது கண்டிப்பாக முத்துக்குமரனாக தான் இருக்கும். ரன்னருக்கான போட்டி தான் நிலவி வந்துச்சு, ஜாக்லினா சௌந்தர்யாவா அப்படின்ட்டு. ஆனால் இப்போ சௌந்தர்யா ஜாக்லின் போயிட்டாங்க, அதனால் சௌந்தர்யாவா கூட இருக்கலாம் அப்படின்ட்டு என்னுடைய கருத்து இருக்குது. சரி, நாலு பேருமே ரன்னருக்கு டிசர்வ் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. சரி பார்க்கலாம் என்ன தான் பண்ண போகிறாங்கன்ட்டுன்னு. வேறு ஏதாவது கொளறி குள்ளம நேரித்தன வேலை பண்ணாங்கன்னா என் வீடியோ வரும். பாய். இது மாதிரியான வீடியோஸ் பார்க்க ரிப்போர்ட்டர் பிரேமை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக்கும் போட்டு விட்டு போயிருங்க. அப்போ தான் வீடியோ உச்சியில் உங்களுக்கு புஷ் ஆகுங்க. பாய்ங்க.